இதுதான் உலகிலேயே ஆபத்தான காட்டுவாசி இனம். முதல் முறையாக காட்டை விட்டு வெளியே வந்த அபூர்வ காட்சி. உலகிலேயே மிகவும் ஆபத்தான, பயங்கரமான, இரக்கமற்ற காட்டுவாசி இனம் என்றால் அது அமேசான் காட்டில் வாழும் வெளி உலகையோ வெளி மனிதர்களையோ இதுவரை பார்த்திராத மாஸ்கோ ஃபைரோ காட்டுவாசிகள் தான். இவர்கள் காட்டை விட்டு வெளியே வந்ததே கிடையாது. அரிதாக வெளியே வந்தாலும் தனியாக தான் வருவார்கள் அல்லது இரண்டு பேர் சேர்ந்து வருவார்களாம், அவ்வளவுதான். அவ்வாறு வரும் இவர்கள் இதுவரை கேமராவில் சிக்கியதே இல்லையாம். அப்படி இருக்க முதல் முறையாக கூட்டமாக காட்டை விட்டு வெளியே வந்த மாஸ்கோ ஃபைரோ காட்டுவாசிகளின் வீடியோ இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. தொழில்நுட்பங்களின் வளர்ச்சிக்கு பிறகு உலகம் வெகுவாக சுருங்கிவிட்டது. இருந்தாலும் சில பழங்குடியின மக்கள் இன்னும் வெளி உலகத்துடனான தொடர்பை தவிர்த்துவிட்டு தனியே வாழ்கிறார்கள். அத்துடன் அவர்கள் இன்னும் எதிலுமே முன்னேற்றத்தையும் காணாமல் இன்னும் கற்காலத்திலேயே வாழ்கிறார்கள். அந்த வகையில் தற்பொழுது 100க்கும் மேற்பட்ட பழங்குடியின இனங்கள் வெளி உலகத்துடன் எந்தவித தொடர்பும் இல்லாமல் வாழ்கிறார்கள். அந்த வகையில் பெரு பகுதியில் இருக்கும் அமேசான் காட்டில் மாஸ்கோ ஃபைரோ என்ற பழங்குடியின மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். அவர்கள் வெளியுலக மக்களுடன் தொடர்பு கொள்வதில்லை. ஆனால் தற்பொழுது அண்மையில் வெளியிட்ட வீடியோ ஒன்றில் மாஸ்கோ ஃபைரோ பழங்குடியின மக்கள் கூட்டமாக ஆற்றங்கரையில் சுற்றித் திரியும் வீடியோ காட்சி இடம்பெற்றுள்ளது. மாஸ்கோ ஃபைரோ பழங்குடியின மக்கள் காட்டில் கிடைக்கும் விலங்குகளை வேட்டையாடி சாப்பிடுவதோடு கிழங்குகள் உள்ளிட்டவற்றையும் உணவாக உட்கொள்கின்றன. ஆனால் அவர்களுக்கு மிகவும் பிடித்தமான உணவு என்றால் அது ஆமை இறைச்சியும் அதன் முட்டைகளும் தான். எனவே மாஸ்கோ ஃபைரோ பழங்குடியின மக்கள் ஆமை முட்டைகளை தேடி அடிக்கடி ஆற்றங்கரை பகுதிக்கு வருவதுண்டு. ஆனால் இந்த அளவிற்கு கூட்டத்தை இப்போதுதான் பார்த்ததாக பழங்குடியின மக்களின் பாதுகாப்புக்காக போராடி வரும் NGOக்கள் தெரிவிக்கின்றன. பொதுவாக அமேசான் காடுகளில் மரங்களை வெட்ட உரிமை பெற்றிருக்கும் நிறுவனங்களின் பணியாளர்கள் அங்கு ட்ரக்குகளில் செல்லும்பொழுது மாஸ்கோ ஃபைரோ பழங்குடியின மக்களை பார்ப்பதுண்டாம். ஆனால் அவர்கள் வாகனங்களை பார்த்து பயந்து காட்டுக்குள் ஓடிவிடுவார்களாம். எனவே தற்பொழுது ஆற்றங்கரையில் கூட்டமாக இருக்கும் இந்த காட்சி உண்மையில் ஆச்சரியத்தை ஏற்படுத்துவதாக மரம் வெட்டும் நிறுவனங்களைச் சேர்ந்தவர்கள் தெரிவிக்கின்றனர்.